அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல பேயாழ்வார் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாழ்வார் மூவர். இவர்கள் இருண்ட கால பகுதியில் தோன்றியவர் என்ற கருத்துண்டு. இருண்ட காலங்கிறது 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு. எங்கனமாயினும் கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்டவர் என்பது உறுதி. பொய்கை ஆழ்வார் காஞ்சியிலும், பூதத்தாழ்வார் மாமல்லையிலும், பேயாழ்வார் திருமயிலையிலும் தோன்றியவர்கள் என்பர். ஒரு முறை பொய்கை ஆழ்வார் திருக்கோவிலில் ஒரு வீட்டின் முற்றத்தில் மழைக்காக ஒதுங்கி நின்று கொண்டிருந்தார். அப்போது பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் அங்கு வந்தனர். அதை கண்ட பொய்கை ஆழ்வார், ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்றார். அச்சமயம் நான்காவதாக ஒருவர் தம்மிடையே புகுந்து நெருக்குவதை மூவரும் உணர்ந்தனராம். பின்பு அவர்தான் திருமால் என்று உணர்ந்து மூவரும் அவர் மீது திருவந்தாதி பாடியதாக கூறுவர். இந்த திருவந்தாதி பாடியதற்கான வரலாறு இதுதான். வெண்பாவால் நூறு நூறு பாக்களை கொண்டு அந்தாதி தொடையாக விளங்கும் இவை பொது நோக்குடையனவாகவும் பிற்காலத்திற்கேற்ற சமய காழ்ப்பு இவற்றில் காணப்படவில்லை. பின்னால் இருந்த சமய காழ்ப்பு இல்ல, சிவபெருமான் வழிபாடையும் திருமால் வழிபாடையும் போற்றியவர்கள் நம்ம பூதத்தாழ்வார் நம்ம பார்த்தோம் இல்லையா? பொய்கை ஆழ்வார் தம் பாடலை சொல் மாலை என்கிறார். மையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியா நடிக்கை சூட்டினேன் சொன்மாலை இடராளி நீங்குகவே. பூதத்தாரும் இதுபோலவே பாடி தன் பாடலை ஞானத்தமிழ் என குறிப்பிடுகின்றார். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். பேயாழ்வார் நம்ம ஏற்கனவே உங்களை ரெண்டு பேரும் பார்த்ததுனால இந்த இலக்கிய வரலாறு 3 பேர் தொகுத்து முதலாழ்வார்கள்னு கொடுத்ததுனால நம்ம சேர்த்தே பார்க்கிறோம். பேயாழ்வார் திருவேங்கடத்தில் தாம் கண்ட காட்சியில் சிவனும் திருமாலும் இணைந்திருக்கும் திருக்கோலத்தை கண்டதாக கூறுகின்றார். பூதத்தாழ்வாரும் அந்த காட்சியை சொன்னோம் இல்லையா? ஈர் உருவம் அப்படின்னு சொல்லி அவன் ஒளிவடிவானவன், அந்த ஒரு உருவம் கிடையாது, இரண்டு உருவம்னு சொன்னாரு. இங்கே பேயாழ்வாரும் திருவேங்கடத்துல திருமாலோட சிவபெருமானையும் இணைத்து கண்டேன் அப்படிங்கிறாரு. திருக்கண்டேன், பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாளி வண்ணன் பால் என்று. பாருங்களேன், அப்ப இறைவனோட திருக்கண்டேன், திருனா இறைவனோட திருமேனியை பார்த்தேன், அழகான பொன்மயமாக இருந்துச்சு அந்த மேனி. திகழும் அருக்கன் அணி நிறமும், அந்த அருக்கன் அப்படிங்கிறது சிவபெருமான குறிக்குது அப்படிங்கிறாங்க. அணி நிறமும் கண்டேன், அவனோட நிறமும் அதுல கலந்திருந்துச்சு. செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன், ஆளினா சக்கரம், புரிசங்கம் கை கண்டேன், சங்கையும் சக்கரமும் சங்கையும் கையில இருக்க மாதிரி பார்த்தேன், என்னாளி வண்ணன் பால் என்று. முதலாழ்வார் மூவரின் வெண்பாக்களும் அவர்களின் பெயரும் சமய நோக்கும் போல்வன, அவர்களின் கால உண்மையை மெய்ப்பிப்பனவாய் உள்ளன அப்படிங்கிறார். அடுத்த இலக்கிய வரலாறு பேயாழ்வார் பத்தி மட்டும் தனியா பேசுது. ஊர் மயிலாப்பூர்.
வாளின் அம்சமாக பிறந்தவர். பாடியது மூன்றாம் திருவந்தாதி. மூன்றாம் திருவந்தாதியில் 100 வெண்பாக்கள் உள்ளன. இப்ப சென்னையில் இருக்கக்கூடிய மயிலாப்பூரில் பிறந்தவர் இவர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருவேகால பிறக்கிறார். பூதத்தாழ்வார் மாமல்லபுரத்துல பிறக்கிறாரு. இவர் மயிலாப்பூர்ல பிறக்கிறார். கிட்டத்தட்ட 3 பேருமே ஒரே பகுதியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க இல்லையா? பூதத்தாழ்வார் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பொய்கை ஆழ்வார் வந்து சங்கின் அவதாரமாக தோன்றியவர். பூதத்தாழ்வார் கதாயுதத்தின் அவதாரமாக தோன்றியவர்னா பேயாழ்வார் வாளின் அம்சமாக தோன்றியவர். பாடியது மூன்றாம் திருவந்தாதி. இதுல 100 வெண்பாக்கள் உள்ளன. மேற்கோள்கள் பாருங்க. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்று பொறுப்பிடையே நின்றும் புனல் குதித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டா என்று சமணர் குறித்து பாடிய பெருமாள் பெயர் மட்டுமே போதும் என்று கூறுகின்றார். சமண சமயம் குறித்து வேற எதுவுமே வேண்டாம், எனக்கு பெருமாளோட பெயர் மட்டும் இருந்தா போதும். முதலாழ்வார்கள் மூவரும் சந்தித்துக் கொண்ட இடம் திருக்கோவிலூர். கிடக்க இருக்க நிற்க அந்த திண்ணையில சந்திச்சுப்பாங்க இல்லையா, அந்த இடம் திருக்கோவிலூர் இருக்கு அப்படிங்கிறாங்க. சூரியனை விளக்காக ஏற்றியவர் பொய்கை ஆழ்வார். ஞானத்தை விளக்காக ஏற்றியவர் பூதத்தாழ்வார். பருப்பொருளை விளக்காக ஏற்றியவர் பொய்கை ஆழ்வார். நுண்பொருளை விளக்காக ஏற்றியவர் பூதத்தாழ்வார். பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் ஏற்றிய விளக்கில் இறைவனை கண்டவர் பேயாழ்வார். அவங்க ரெண்டு பேரும் விளக்கு ஏத்துனாங்க. அதுல திருக்கண்டேன் முன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன்னு இறைவனை வழிபட்டவர் பேயாழ்வார். எவ்வளவு அழகான விளக்கம் பாருங்களேன். பாதி நாள் இரவில் மூவரும் நெருங்கி மொழி விளக்கேற்றி முகுந்தனை தொழுத நன்னாடு என்று வரந்தருவார் வில்லிபாரத சிறப்பு பாயிரத்தில் குறித்துள்ளார். முதலாழ்வார்கள் மூவரும் திருமழிசை ஆழ்வாரை சந்தித்த இடம் திருவல்லிக்கேணி. நான்காவது ஆழ்வார் தான் திருமழிசை ஆழ்வார். இந்த 3 பேர் சேர்ந்து திருமழிசை ஆழ்வார் நான்காவது ஆழ்வார் எங்க சந்திக்கிறாங்கன்னா திருவல்லிக்கேணியில. தாமரையில் அவதரித்தவர் பொய்கை ஆழ்வார். குறுக்கத்தியில் அவதரித்தவர் பூதத்தாழ்வார். குறுக்கத்திங்கிறது மாதவி கொடி பார்த்தோம். செவ்வள்ளியில் அவதரித்தவர் பேயாழ்வார். 3 பேருமே பூக்கள்ல தான் அவதரிச்சிருக்காங்க. முதலாழ்வார் மூவரும் அந்தணர்கள். இவர்களின் காலம் 6ஆம் நூற்றாண்டு என்றும் 8ஆம் நூற்றாண்டு என்றும் கூறுவர். அடுத்த இலக்கிய வரலாறு. சென்னை மயிலாப்பூரில் செவ்வள்ளி பூவில் பிறந்தவர். திருமாலின் நந்தகம் என்ற வாளின் அம்சமாக பிறந்தவர். பக்தி பரவசத்தில் மெய்மறந்து ஆடிப்பாடி துள்ளி குதித்தபடி இருந்தது. பேயாழ்வார் என்ன பண்ணார்? பேய் மாதிரி ஆடி இருக்காரு பக்தியில. இந்த சாமி வந்தா ஆடுறதுக்கும் அந்த பேய் பிடிச்சி ஆடுறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒற்றுமை இருக்கும். ரெண்டு பேருமே அடக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இறை பக்தியில பேய் மாதிரி ஆடுறதுக்கு ஒரு பேயாழ்வார்னு பேர் வந்துருச்சான். இவர் பாடிய 100 பாடல்கள் மூன்றாம் திருவந்தாதி எனப்படுகிறது. திருமாலின் கோலத்தை கண்டு மகிழ்ந்த பெரியாழ்வார், மன்னிக்கணும், பேயாழ்வார் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாளி வண்ணன்பால் என்று பாடிய பாடல் மூன்றாம் திருவந்தாதியில் உள்ளது. முதலாழ்வார் மூவர் என்னும் வழக்கு. அது என்ன செய்திங்கிறத பார்த்தலாம். பொய்கை, பூதம், பேயாழ்வார் மூவரும் ஐப்பசி மாதத்தில் அடுத்தடுத்த நாளில் தோன்றினார்கள் என்பர். 3 பேருமே ஐப்பசி மாசத்துல அடுத்தடுத்த நாள்ல தோன்றிருக்காங்க. அடுத்தடுத்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள். மூவரும் பூக்கள்ல பிறந்தவர்கள். தாமரை, குறுக்கத்தி, செவ்வள்ளி என்று மலர்களின் பிறந்தவர்கள், அவதரித்தவர்கள் அப்படிங்கிற ஒப்புமை இருக்கு. திருமாலின் கருவிகளான பாஞ்சசன்யம் பாஞ்சசன்யம் சங்கு, கதாயுதம் நந்தகம், நந்தகம்ங்கிறது வாள். இந்த மூன்றின் அம்சமாக பிறந்தவர்கள். மூவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக இருக்கலாம் அப்படின்னு கருதுறாங்க. ஆனா மூவரும் அடுத்தடுத்து ஒரு தாய் வயிற்று பிள்ளையா இருந்தா அடுத்தடுத்த நாள் பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லைல்ல, அதுவும் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. மூவரும் பிற ஆழ்வார்கள் அனைவருக்கும் காலத்தால் முற்பட்டவர்கள், இது உண்மையா இருக்கலாம். மூவரும் ஒரே நாளில் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் திருமாலால் ஆட்கொள்ளப்பட்டனர் திருக்கோவிலில் உள்ள. ஆகிய இக்காரணங்களால் மூவரும் முதலாழ்வார்கள் மூவர் என போற்றப்படுகின்றனர். முதலாழ்வார்கள் மூவரும் திருமாலால் ஆட்கொள்ளப்பட்டமை நம்ம ஏற்கனவே இந்த செய்தியை பார்த்துட்டோம். திருக்கோவிலூர்ல வீட்டின் திண்ணையில் பொய்கையார் துயின்று கொண்டிருந்தார். அப்போது பூதத்தார் சென்று தனக்கும் இடம் வேண்டினார். ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம் என கூறி பூதத்தாரும் அமர பொய்கையார் இடம் தந்தார். அப்போது பேயாழ்வார் அங்கு வந்து தனக்கும் இடம் தேடினார். அப்போது முதல் இருவரும் இங்கு ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்று கூறி அவருக்கும் பேயாழ்வார்க்கும் இடம் தந்தனர். அப்போது இருள் நேரமாக இருந்ததை மூவருக்கும் இடையில் இன்னொருவரும் சேர்ந்து நெருக்குவது போல் மூவரும் உணர்ந்தனர். அது திருமால் என உணர்ந்து தாம் பெற்ற இறை அனுபவத்தில் மூவரும் பாடிய 100 100 பாடல்களை முதல் 3 திருவந்தாதிகளாக அமைந்துள்ளன. முதலாழ்வார் மூவரும் பெற்ற இறை அனுபவ நிமிடத்தில் மூவரும் பாடிய பாடல்களின் மேற்கூறிய 3 பாடல்கள் கொடுத்திருக்காங்க. பேயாழ்வார் திருமாலின் மீது பக்தி கொண்ட காரணத்தினால் அழுது சிரித்து ஆடி பாடி பேய் பிடித்தவர் போன்று உலக இயற்கை வாழ்விலிருந்து மாறுபட்டு விளங்கியதால் இவர் பேயாழ்வார் என பெயர் பெற்றார். திருவல்லிக்கேணியின் தென் திசையில் உள்ள திருமயிலை என்று அழைக்கப்படும் மயிலாப்பூரில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோவில் கிணற்றில் செவ்வள்ளி பூவிலே திருமாலின் நந்தகம் என்ற வாளின் அம்சமாக ஐப்பசி மாதம் சதய நாளில் பிறந்தவர். 3 பேரும், ஒருத்தர் ஐப்பசி திருவோணம், ஒருத்தர் ஐப்பசி அவிட்டம், இவர் ஐப்பசி சதயம், அடுத்தடுத்த நாள் தோன்றிருக்காங்க. ஆதிகேசவ பெருமாள் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆதிகேசவ பெருமாள் கோவில் கிணற்றில் செவ்வள்ளி பூவிலே தோன்றியவர். இவரது காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டு. இவர் பாடியது 3ஆம் திருவந்தாதி, 100 பாடல்கள். இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். திருமால் பெருமை பாடியதாக கூறுவர். திருக்கண் கண்டேன், பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன்னாளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாளி வண்ணன்பால் என்று என திருமாலின் கோலத்தை பாடி அருளினார். ஆழ்வார்களில் சைவம் வைணவம் என்ற பாகுபாடின்றி திருமாலோடு சிவனை இணைத்து பாடிய பெருமை இவ்வாழ்வாரையே சாரும். இவர் சிவன் திருக்கோலத்தையும் பாடியிருக்காரு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம். யார் பார்த்தோம்? பூதத்தாழ்வாரும் பாடினார். இரு ஈர் உருவம் அப்படின்னு சொல்லி இவரும் பாடியிருக்கார். தாழ் சடையும் நீன்முடியும் உன் மழுவும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தோன்றுமா சூழும் திரண்டருவி பாயும் தில்லை மேல் எந்தைக்கு இரண்டு ரூபாய் ஒன்றாய் இசைந்து. தில்லையில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் வந்து எனக்கு இரண்டு உருவமா தெரிகிறான். அதுல ஒரு பக்கம் பார்க்குறப்ப சிவபெருமானோட உருவம், ஒரு பக்கம் திருமாலின் அம்சமும் எனக்கு தெரிகிறது என்று திருமாலாய் என இறைவனை சிவனுடன் இணைத்து திருமாலாய் காணும் நிலை போற்றதற்குரியது.
இம்மூவர் பிறப்பிலும் சில ஒற்றுமைகள் காணப்படுகின்றன. இவர்கள் மக்கள் பிறப்பது போலன்றி தோன்றியவர்கள் என்பதும், மக்கள் சாதாரண மக்கள் பிறப்பது மாதிரி தாயிடமிருந்து பிறந்தவர்களாக சொல்லல, குளத்துல பிறந்திருக்காங்க, பூவில் அவதரித்தார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஐப்பசி மாதத்தில் அடுத்தடுத்த நாளில் பிறந்தவர்கள் என்பதும் சிறப்பிற்குரியது. அதனால் இவர்கள் மூவரும் ஒரே காலத்தவர் ஆவார். அந்த ஏற்கனவே அந்த செய்தியை நம்ம பார்த்துட்டோம். இந்த திருக்கோவிலூர்ல இறைவன் வந்து எப்படி ஆட்கொண்டார் அப்படிங்கிற செய்தி. அதனால அடுத்த பகுதிக்கு போய் பேயாழ்வார் ஊர் மயிலாப்பூர். பிறந்த நாள் ஐப்பசி திங்கள் சதய நட்சத்திரம். நந்தகம் என்ற திருமாலின் வாளின் அம்சமாக பிறந்தவர். கேணியில் அவதரித்தவர் என்பர். பக்தி பரவசத்தில் உணர்ச்சி வயப்பட்டு துள்ளி ஆடி பேய் போல் நடந்து கொண்டதால் பேயாழ்வார் எனப்பட்டார். அவரது பாடல் சொல்றாங்க. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறம் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன், புனைச்சங்கம் கை கண்டேன், என்னாலே நீங்குகவே என்று. அவரது இன்னொரு பாடல் கொடுத்திருக்காங்க. தற்குறிப்பேற்றதுக்கு அழகான சான்று. ஆங்கு மலரும் குவியுமாம் உத்திவாய் உந்திவாய், ஓங்கு கமலத்தின் உன் போது அங்கை திகிரி சுடர் என்றும் வெண்சங்கம் வானில் பகிரும் மதி என்றும் பார்த்து. அடுத்த இலக்கிய வரலாறு. பிறந்தது மயிலாப்பூர். திருமால் மீது மயக்கம் வரும் அளவிற்கு மிகுதியான பக்தி கொண்டு பேய்போல் நடந்து கொண்டதால் இவருக்கு வந்து பேயாழ்வார்னு பேர் வந்துச்சு. ஐப்பசி திங்கள் சதய நாளில் பிறந்தவர். 6ஆம் நூற்றாண்டு காலம். 3ஆம் திருவந்தாதி பாடியவர். 100 பாடல்கள். திருக்கோவில்களில் தான் இறைவனால் ஆட்கொள்ளப்படுறாரு. அவர் பாடிய பாடல்கள் வைணவ சமய சைவ வைணவ வேறுபாடின்றி பாடல் பாடிய பெருமைக்குரியவர் பேயாழ்வார் அப்படிங்கிறாங்க. அந்த இரண்டு மேற்கோள் பாடல்களும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இத்துடன் பேயாழ்வார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.